British அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட Indian Penal Code, C R P C, Indian Evidence Act மூன்றும் மாற்றப்பட்டு புதியதாக bharathiyanyayasanhita டுவெண்ட்டி த்ரீ அல்லது பிஎன்எஸ், பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா டுவெண்ட்டி த்ரீ, அது இல்லாமல் பாரதிய சாக்ஷிய அதிநயம் டுவெண்ட்டி த்ரீ, இப்படி மூணு புதிய சட்டங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்னால் கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஏதாவது பிரச்சனைனா ஒரு புகார் கொடுப்போம். அந்த புகாரை பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, அதுவும் அதாவது டிலே, காலையில் போனால் மத்தியானம் சாயந்தரங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, ரெண்டு போலீஸ் ஸ்டேஷனுடைய எல்லையில் அந்த வீடோ அந்த சம்பவமோ நடந்துருச்சுன்னா இந்த ஏ போலீஸ் ஸ்டேஷன்காரங்க என்ன சொல்லுவாங்க, நீ பியில் போய் கொடுன்னு, இது எங்கள் லிமிட்டு கிடையாது. பி ஸ்டேஷன் என்ன சொல்லுவாங்க, இது எங்கள் லிமிட்டு கிடையாது, ஏ ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுன்னு. இப்போ அது சொல்ல முடியாது. ஜீரோ எஃப்ஐஆர். புகார் வந்தால் நீங்கள் எஃப்ஐஆர் போடுங்க, சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனுக்கு எதுன்னு இந்த ஸ்டேஷன் வந்து மாற்றி விடணும், அதுதான் ஜீரோ எஃப்ஐஆர். அப்போது இதனால் பொதுமக்களோட அலைச்சல் மிச்சம். அடுத்தது என்ன, இது இஎஃப்ஐஆர், ஆன்லைன்லேயே எஃப்ஐஆர் போட்டுக்கலாம். இஎஃப்ஐஆர், அதில் இருந்து இசிடி கேஸ் டைரி அவங்களுக்குள்ள டிபார்ட்மெண்ட், இது இ சார்ஜ் ஷீட், அதில் இருந்து இ ஜட்ஜ்மெண்ட். ஸோ ரொம்ப சுலபமாக ப்ரொசீஜரை வந்து நடைமுறையை மாற்றிருக்காங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட். இது மட்டும் கிடையாது, நம்ம வந்து ஒரு புகார் கொண்டு போய் கொடுத்தாச்சுன்னா அதில் வந்து வாங்கி ஒரு விசாரணை முடியக்கூடிய அந்த ஒரு ஸ்டேஜை வந்து சார்ஜ் ஷீட்டும் வாங்க, இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட், ஃபைனல் ரிப்போர்ட், அது தொண்ணூறு நாளைக்குள்ள காவல்துறை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். தொண்ணூறு நாட்கள் முடிய முடியலை இன்வெஸ்டிகேஷன் கூட வேணும்னா இன்னொரு நைன்டி டேஸ், நூற்றி எண்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடியாது, அதோட டைம் முடிஞ்சிருது. அப்போது ஒரு விசாரணையை அதிகபட்சமாக நூற்றி எண்பது நாட்கள் முடிக்கணும் என்று சட்டத்தில் வந்து ஒரு அழுத்தம் வந்து காவல்துறைக்கு கொடுத்துருக்காங்க. இது பொதுமக்களுக்கு மிக நல்ல விஷயம். காவல்துறை அதிகாரி ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்தை இன்வெஸ்டிகேஷனில் சர்ச் அண்ட் சீசர், அந்த இடத்தை சர்ச் பண்ணி அங்கே எடுக்க வேண்டிய குற்றத்தை ருசுப்படுத்துவதற்காக மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ண சமயம் ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, அது ஒரு கம்பர்சம் ப்ராசஸ் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு. இப்போ சிம்பிளாக சொல்லிட்டாங்க, அந்த காவல்துறை அதிகாரி அவர் மொபைல் ஃபோனில் வீடியோ எடுத்தால் போதும்னு சொல்லி சட்டத்தை திருத்தம். இது எவ்வளோ அருமையானது. இன்னொன்று, ஒரு விசாரணை அதிகாரி விசாரிச்சிருப்பார் வழக்கை, ஒரு டாக்டர் அவருடைய மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பார், ஃபோரன்சிக் எக்ஸ்பர்ட் அவர் அவருடைய அறிக்கையை கொடுத்துருப்பார். ஆனால் அதன் பின்பு இந்த வழக்குகள் டிலே ஆகிறதுனால என்ன ஆகிருக்கும்னா, ஒன்று இந்த ஆய் ஆய்வாளர் வேறு ஏதாவது ஸ்பெஷல் டியூட்டி அல்லது டிரான்ஸ்ஃபர் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டெப்டேஷன் இப்படி போயிருப்பாங்க.
டாக்டர் வேறொரு ரிசைன் பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு போயிருப்பாங்க. ஆனால் இங்கே ஆரம்பத்தில் இன்வெஸ்டிகேஷன் விசாரணை நடக்கிற சமயம் அவங்க எல்லாருமே இருந்து அவங்க வாக்குமூலத்தை கொடுத்துருப்பாங்க. அவங்க இல்லாதனால அடுத்த ஸ்டேஜுக்கு இதை கொண்டு போக முடியாது, அப்படியே வழக்கு தாமதமாகும். இதுலேயும் மாற்றிட்டாங்க. இன்றைக்கி விசாரணை நடத்தது யாரோ ஒரு அதிகாரி இருக்கலாம், டாக்டர் கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் ஒருத்தர் கொடுத்துருக்கலாம். ஆனால் இன்றைக்கி யார் இருக்காங்கன்னு பாருங்கள், அவங்க மூலமாக இதை மார்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போது நேரம் மிச்சம், விரைவாக நீதி கிடைப்பதற்கு இந்த சட்டத்தில் இடம் கொடுக்குறாங்க. இது மட்டும் கிடையாது, அவங்க அலைஞ்சிட்டு அங்கேருந்து வரணும் கிடையாது. அவங்க இந்தியாவின் எந்த பகுதியில் இருந்தாலும் வீடியோவில் வீடியோ கான்ஃபரன்சிங்கில் அவங்க அவங்களுடைய வாக்குமூலத்தை கொடுத்துட்டு போயிட்டா போகலாம்னு சொல்கிறாங்க. நம்ம பழைய இந்தியன் பீனல் கோடில் இல்லாத விஷயங்கள் புதிய சட்டம் பிஎன்எஸ்ல வந்திருக்குது. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா சொல்ல போனோம்னா நம்மளுடைய செயின் ஸ்நாச்சிங், மொபைல் ஸ்நாச்சிங் தினமும் பேப்பரில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ கஷ்டமான விஷயங்கள். அதில் ஆனால் ப்ரொவிஷனே கிடையாது இந்தியன் பீனல் கோடில். இன்றைக்கி இந்த bns twenty த்ரீல அது இருக்குது. இதுக்கு மூணு வருட தண்டனை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெண்களிடம் திருமணம் செய்கிறேன்னு ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்து பழகி அவங்க கூட குடும்பம் நடத்திட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ அது தண்டனைக்குரிய குற்றம், அதற்கு பத்து வருடம். இப்படி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவங்களுக்கு உரிய இதாக இந்த bns twenty three இருக்குது. சில செக்ஷன்ஸ் குறிப்பாக பெண்களுக்கும் குழ குழந்தைகளுக்கும் எதிரான சில குறிப்பிட்ட செக்ஷனுக்கு அறுபது நாட்களுக்குள் விசாரணையை முடிக்க வேண்டும் என்று சட்டம் தெரிவிக்கிறது. organisedcrime புது வார்த்தை வந்திருக்கு. பெட்டி ஆர்கனைஸ்டு கிரைம்னு ஒன்று ஒரு வார்த்தையை கொண்டு வராங்க. டெரரிஸ்ட் ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் கிடையாது, கூட்டமாக சேர்ந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒருத்தரை கொலை செய்கிறாங்கன்னு வைங்க, மாப் லான்ச், அது வந்து குற்றம்னு கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாம் இன்னைக்கு உள்ள சமுதாய மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு உள்ள குற்றத்தின் பரிமாணத்திற்கு ஏற்றவாறு மத்திய அரசால், சென்ட்ரல் கவர்மெண்டால் கொண்டு வரப்பட்டிருக்கு.